அபிராமி பட்டரின் அபிராமி அந்தாதி பாடல் அறுபத்தி ஏழு. தோத்திரம் செய்து தொழுதுமின் போலும் நின் தோற்றம் ஒரு மாத்திரை போதும் மனதில் வையாதவர் ஒண்மை குலம் கோத்திரம் கல்வி குணம் குன்றி நாளும் குடில்கள் தோறும் பாத்திரம் கொண்டு பலிக்குழலா நிற்பார் பாரெங்குமே.
தேவி, மொழியினால் நினைத்து தித்தித்தேன். உடலாலே பணிந்து பட்டுத்திரிக்கும் மின்னல் போல் நான் நினது திருமேனி தோற்றம் மனமதனில் நிறுத்தி தியானம் செய்யாதவர்கள் இருக்கலாம். இவ்வாறு உள்ளவர்கள் கொடைத்தன்மை, குடிப்பிறப்பு, கோத்திரம், கல்வி சிறப்பு, நற்குணம் இல்லாதவர்கள் ஆவார்கள். இவர்கள் எவ்வாறான நிலை உள்ளவர்கள் என்று பார்க்கலாம். இவ்வாறானோர் பிச்சை எடுப்பவராக இருக்கலாம். ஏனம் ஏந்தி குடிசைதோறும் இறந்துண்போராக இருக்கலாம்.
பாடல் அறுபத்தி எட்டு. பாரும் புனலும் கனலும் வெங்காலும் படர் விசும்பும் ஊரும் முருகு சுவை ஒளி ஊரொளி ஒன்றுபடச் சேரும் தலைவி சிவகாம சுந்தரி சீரடிக்கு சாரும் தவம் உடையார் படையாத தலம் இல்லையே.
பஞ்சபூதங்களால் ஆனது உலகம். நீர், நிலவெளி, அக்னி, நெருப்பு, ஆகாயத்தால் சுகந்தம் விரிந்து பரவியது.
வாசனையும் சுவையும் ஒலியும் ஸ்பரிசமும் இசையும்படி அவற்றினுடனே நன்கு வியாபித்து இருக்கும் பரமேஸ்வரனாகிய சிவகாம சுந்தரியின் அழகிய பரமேஸ்வரனின் திருவடிகள் சார்ந்து தவத்தை உடைய அடியவர்கள் தமக்கே உரியனவாக பெறாத செல்வம் ஏதும் இல்லை.